அனைவருக்கும் மதிய வணக்கம். டைம் ஆன் பண்ணிட்டேன். இன்று வந்து நேர மேலாண்மை வந்து மிக மிக அவசியம். ஏன்னா பதிமூணு பன்னெண்டு புத்தகங்கள் இருக்கிறதுனால எல்லாருமே வாசிக்க வேண்டியது. ஏன்னா நான் நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. நான் இந்த மாதத்தில் படித்த புத்தகம் வந்து படல், திரு நிழலி அவர்கள் எழுதிய, திருமதி நிழலி அவர்கள் எழுதிய படலுங்கிற சிறுகதை புத்தகம் படித்தேன். நம்ம கதைகள் வந்து நிறைய படிக்கிறோம், கேட்குறோம், மற்ற நண்பர்களோட ப பேசுகிறோம். அப்படி எல்லாமே வந்து கடந்து போகக்கூடிய சம்பவங்களாக இருந்தாலுமே ஒரு சில கதைகள் மட்டுமே நம்மளை வந்து துரத்தி கொண்டே இருக்கும், தூங்க விடாமல் செய்யும். இதற்கு முன்னாடி பேசிய சோலைமாவன் சொல்வது போல், அதாவது கேட்டு நம்மளால் அதை வந்து ஒரு ஒரு பொறுத்து கொள்ள முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அந்த மாதிரி கதைகள் வந்து அந்த மாதிரி கதை வரிசையில் இந்த புத்தகமும் ஒன்று நமக்கு, எனக்கு இந்த இந்த மாதத்தில் படித்ததில். ஏன் அப்படின்னா கதைகளில் வந்து பெருசாக நம்ம பெரிய சமூகத்திற்கு ஒரு மாற்றத்தை சொல்லவோ இல்லை வேறு மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லவோ அப்படியெல்லாம் இல்லாமல் மிக எளிமையாக நமது குடும்பத்தில் நடக்கிற, இப்போ நம்மளோட வாழ்க்கை யாருக்கு தெரியும்னா அண்ணாவோட வாழ்க்கையை சொல்லலாம், அப்பா அம்மாவை பற்றி சொல்லலாம், நம்ம த கூட இருக்கிற தம்பி தங்கச்சிகளை பற்றி பேசலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களும் ஒரு சிலரோட தெரியும், அதுக்கப்புறம் மூணாவது அஞ்சாவது வீட்டுக்காரரோட வாழ்க்கை தெரியுமா தெரியாதுமா, அடுத்தவங்க அப்படி தெரியாது. ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா இந்த மாதிரி கதைகள் படிக்கும்போது நம்ம உணர முடியுது. அது வந்து எழுத்தாளர் வந்து அது எந்த மனநிலையில் அதை உள்வாங்கி அந்த கருத்துக்களை பகிரணும், இல்லை இது போய் நம்ம மற்றவங்க படித்து அதை தெரிஞ்சுக்கணும்னு நினை எண்ணத்தை விதைச்சு எழுதுகிறாங்களோ அந்த உணர்வே வந்து இந்த புத்தகம் அப்படியே கடத்துகிறது. இந்த புத்தகத்தை நம்ம படிக்கும்போது அந்த அந்த கதையில் வந்து நான் உள்ளே வந்து வாழ்ந்துகிட்டே போகிறேன். எனக்கு அப்படியான ஒரு உணர்வு வந்து கொடுத்தது. நம்ம எப்படி வந்து அதை அந்த நம்ம நேரில் நேர்ந்து பார்த்தா, இல்லை அந்த கதாபாத்திரங்களை ஒரு கண் எதிரில் பார்த்து அதை வந்து நம்ம உணர்ந்து கண்டு அப்படியே ர ரசிச்சுட்டு போகிறோம். ஒரு சில நேரங்களில் ஒரு சில நேரம் கோவப்படுறோம். இந்த கதாபாத்திரங்கள் என்னெல்லாம் முடிவு பண்ணுதோ நம்ம இந்த இடத்துல இப்படி தான் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு ஒருபடி மேலான ஒரு முடிவை சொல்லக்கூடிய ஒரு கதைகளாக கதைகளாக இருக்கிறது. இது மொத்தம் பதினேழு சிறுகதைகள் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லாமே சாதாரண ஒரு ஃபேமிலியில் நடக்கிற ஒரு கிராமிய சூழலில் நடக்கிற அந்த கதைகள் பற்றி எழுதிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலது எனக்கு வியக்கத்தக்க ரெண்டு கதைகள் அதில் வித்தியாசமாகப்பட்டது. ஒன்று வந்து என்னென்னா ஒரு அலைபேசியை பற்றி அழைப்புன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று இருக்குது. அதில் ரெண்டு பெண் தோழிகள் இருப்பாங்க. அந்த ரெண்டு பெண் தோழிகளில் ஒரு பெண் ரொம்ப இன்னொரு பெண் மேலே அஃபெக்ஷனாகவே இருப்பாள், ரொம்ப பிரியமாகவே இருப்பாள். ஸ்கூல்லேருந்து ஒன்றா படிச்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஃபோன் வாங்கலாம், ஒரே மாதிரி ரிங்டோன் வச்சுக்கலாம், எனக்கு பிடிச்ச பாட்டு தான் நீ வைக்கணும், நீ யார் கூப்பிட்டாலும் இதுதான் கேட்கணும்னு அவள் இவளை ஆளுமைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு நன் ஒரு நல்ல தோழியாக இருந்து ஒரு கட்டத்தில் திருமணமாகி பிரி பிரிஞ்சு போயிடுவா. அவள் இவளும் பிரிஞ்சு வந்துடுவா. இதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த அழைப்பு வரவே இல்லை. இவளும் வரும்னு அடிக்கடி கூப்பிட்டு பார்ப்பா. அவங்க வே அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க, வேறு யாராவது எடுப்பாங்க. நான் பெண்ணாம்மா, மாப்பிள்ளையும் பொண்ணு இப்போ தான் வெளியூர் வெளியூர் போயிருக்காங்கம்மா, ஃபோனு தொந்தரவாக இருக்குன்னு வச்சுட்டு போயிட்டாங்கம்மா அப்படிம்பாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கேட்கல, இல்லைம்மா அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கம்மா, இன்னும் இப்படியே மாற்றி மாற்றி அவளை தவிர இந்த அந்த ஃபோனை வந்து வேறு யாரோ எடுத்து எடுத்து தகவல் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு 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 வருஷம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பொண்ணோட அவங்க அம்மா ஒரு முறை இந்த பெண்ணை பார்க்கும்போது நீ அப்பப்போ பாப்பாவை கூப்பிட்டு பேசுவியாமாப்பா, அவள் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்பட்டா, உன்னோட ஃபோன் வந்தாலே அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கும்போது அப்போ தான் இவன் நினச்சிக்குவான். ஏன்னா பேசவே இல்லை இது வரைக்கும் ஒரு தடவை கூட அந்த பெண்ணு கூட. அதுக்கு முன்னால் இடைவிடாமல் ஒ ஒன்றா நம்ம சுற்றிட்டு இருந்த நம்ம வந்து இப்போ அந்த பெண்ணு கூட பேசவே இல்லை. ஆனால் நம்ம ஃபோன் வந்துருச்சுன்னா அவள் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிக்கிறா பேசியிருக்கணும் அப்படின்னா அங்கே ஏதோ கஷ்டத்தில் இருப்பா போல் இருக்கு அப்படின்ட்டு திரும்பி என்ன பண்ணுவா, மறுபடியும் இன்னொரு முறையாவது கூப்பிடலாம். இவளுக்கு வெறுப்பு வரும், நம்ம கூப்பிட்டே இருக்கிற அவள் எடுக்கவே மாட்டேங்கிறாள் அப்படின்னு. அப்புறம் ஒரு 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 மூணு மாதம் கழிச்சு மறுபடியும் ஒரு ஃபோன் பண்ணுவாள். அவளுக்கு வந்து குழந்தை வந்திருக்குமா, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்றுவாங்க. அப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு திரும்பி கூப்பிடையில என்ன பண்ணுவா, அவள் வந்து பாவி மக தூக்கு போட்டு செத்து போயிட்டாமா, அவளை பற்றி நீ கூப்பிடாதம்மா, எங்களை எல்லாத்தையும் அனாதையை விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி திரும்பி அந்த அந்த கதையை கொண்டாந்து முடிப்பாங்க. இப்போ இவளுக்கு இவளோட ஃபோனில் அவள் வச்ச ரிங்டோன் இப்படி வந்துருக்கு. என்ன சம்பவம் நடந்தது அங்கே, எப்படி என்ன என்ன மாதிரியான வாழ்க்கை அவள் வாழ்ந்தா, ஒரு ஃபோன் கூட ஃப்ரெண்டு கூட பேச முடியல இல்லையா, கூப்பிட்ட ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஒரு தடவை கூட அவள் திருப்பி கூப்பிட முடியாத சூழலில் அவள் இருந்திருக்கிறா. இவன் வந்து நல்லா உணர்ந்ததுனால அப்படி இருந்து ஒருத்தி அப்படியே இருந்து இறந்துட்டாளே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இவளுக்குள்ளே இருக்குது. நம்ம படிக்க படிக்க என்னென்னா நிறைய நேரங்களில் கதாபாத்திரங்களை படைக்கும்போது நேருக்கு நேர் நம்ம உரையாடுற மாதிரியும் பேசிக்கிற மாதிரியும் இருப்போம். இதில் ஒரு கதாபாத்திரம் இந்த இந்த கதைக்குள்ளே வரவே இல்லை. ஆனாலும் அந்த கதாபாத்திரத்தை அந்த ஒரு பெண்ணை பற்றி நம்ம முழுசும் நினச்சிட்டே ஒரு வந்துகிட்டே இருப்போம். கடைசியில் அவள் இறந்துட்டா அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான முயற்சி வந்து இந்த புத்தகத்தில் எழுதியிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் இன்னொரு கதை வந்து வடு அப்படின்னு சொல்லி மொத்தம் பதினேழு கதைகளில் ஒரு அஞ்சு கதைகள் முதல்ல ஆறு கதைகள் வரைக்கும் சுமாராக, அதாவது சுமாருன்னு நான் சொல்ல, அவங்க எழுதுனதில் நம்ம படிச்சுட்டு வரும்போது சாதாரணமாக கடந்துருவோம். ஓ இதுதானா, இதுதான் எழுதியிருக்காங்களா, இதை தான் எழுதியிருக்காங்களா அப்படின்ட்டு. எங்கே நம்மளுக்கு நம்ம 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 நினச்சி பார்க்க முடியாத, இல்லை நம்ம வந்து ஒரு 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 விஷயத்தை எண்ணி இதை இப்படி தான் முடிக்கணும், இது இப்போ நடக்கிறதில்ல, ஆனால் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நம்ம நினைக்கணும் இல்லையா? அது நம்ம படிக்கும்போது வேறு யாராவது எழுதி அதை நம்ம படிக்கும்போது நமக்கு அது அந்த அந்த விஷயம் மேட்ச் ஆச்சுன்னா அல்லது பொருந்தி போச்சுன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு ஒரு திருப்தி கிடைக்கிது நமக்கு. சே நம்ம நினைக்கிறது இன்னொருத்தர் எழுதிட்டாங்க, ஸோ அது சரியான திங்கிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வடு அப்படிங்கிற ஒரு ஒரு கதையை இதில் வந்து கிராமம் தான், ஒரு அனாதை பொண்ணு. அனாதை பொண்ணுனா அப்பா அம்மா இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் வளருது. வேற ஒருத்தர் வந்து பெண் கேட்டு கட்டிட்டு போகிறாங்க. ஒன்றுமே வேணாங்க, பொண்ணு இருந்தால் போதுங்க, எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம், எங்கள் பையன் எல்லாமே வச்சுருக்கிறோம், சொத்து வத்து எல்லாம் இருக்குது, கூட இருந்தால் போதும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ரொம்ப சந்தேக குணம் கொண்ட ஒரு கணவன். அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திகிட்டே இருப்பான். வசை சொல்லுவான், அதை சொல்லுவான், இதை சொல்லுவான், ரொம்ப பேசி ரணப்படுத்துவான். அந்த பொண்ணு எல்லாத்தையும் பொறுத்துட்டே போகும். ஏன்னா போய் அழுகிறதுக்கு இடமில்லை, சொந்தக்காரங்க வீட்டிலேருந்து வந்தாச்சு, இனி போய் அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ யாருமே இல்லாதனால யாருக்கிட்டும் எதையும் சொல்ல முடியாது, பொறுத்து போயிட்டே இருப்பான். அங்கே இருக்கிற ஒரு வயசான ரெண்டு பாட்டிக்கு சொல்லுவாங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, அவன் அப்படி தான் இருப்பான், கொஞ்சம் முரடன் நல்ல பையன் தான், கொஞ்சம் முரடன் சரியாயிடுவான், ஒரு குழந்தை வந்தால் சரியாயிடுவான், இதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். அவங்க நினச்ச மாதிரி ஒரு ஒரு வருஷம் கழித்து குழந்தையும் பிறந்துடும். அதை கூட அவன் சந்தேகப்பட்டே பேசுவான் அந்த கணவன். அப்படி ஒரு ஒரு கொடூரமான சூழலில் வாழ்ந்துகிட்டே இருப்பான். இருந்தாலும் பொறுத்து போவா தன்னோட சூழ்நிலையை. அந்த குழந்தை இருந்து குழந்தைய ஒரு மூணு வயசு மூணு வயசு வந்துடும்னு வச்சுங்களேன், அந்த ஓடி ஆடி விளையாடுற வயசு. அவங்க அம்மா ஒரு பலகாரம் சுட்டு வச்சுருப்பாங்க, அதாவது இந்த பொண்ணோட மாமியார். இந்த குழந்தை பையன் போய் அதை ஒன்று எடுத்து சாப்பிட்ருவான். அந்த அம்மா வந்து ஒரு எரிச்சலில் எட்டி அடிச்சிருவாங்க அந்த பையனை, கன்னத்தோடு அப்பிடுவாங்க. அதுக்குள்ளே என்னடா அவசரம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி பேசிடுவாங்க.
பேசுனது இவளுக்கு கோவம் வந்துடும். என்ன என்ன வேணாலும் பேசுங்க, என் பையனை பேசுனீங்கன்னா எனக்கு நான் நடக்கிறத வேறேன்னா ஒரு தாய் அப்போ தான் பொங் பொங்கு, அவளுக்கு கோவம் வரும். கோவம் வரும், என்ன நீ இப்படி பேசுகிற, நீ என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்னு அவளை அடிச்சு போடுவாங்க. அவன் பையன்கிட்ட சொன்னதையுமே மகன் வந்து திரும்பி அவனோட சம்சாரத்தையும் அந்த பையனையும் தூக்கி அடித்து மிரட்டி போடுவான். திரும்பி அந்த குழந்தைய அடிக்க போகும்போது அவளுக்கு கோவம் வந்து அவங்க மாமியார் கையை பிடிச்சி திருப்பி கை வந்து எலும்பு உடஞ்சிரும். உடஞ்சதையுமே அவன் என்ன பண்ணுவான், புருஷன்காரன் வந்து நீ வந்து இவளை வச்சிருக்க முடியாது, நீ அந்தளவுக்கு தைரியமாயிட்டியா, அனாதையாக தானே வந்த, உன்னை இங்கே வந்து வீட்டிலேயே வச்சிருக்கோம், நீ வெளியே போகும் முதலேன்னு பையனை மூணு வயசு பையனை தூக்கி வெளியே வீசிடுவான். இந்த பொம்பளை வந்து வெளில போகும் முதல்ல நாங்கள் நாங்கள் வாங்கி கொடுத்த சேலை தானே இது எல்லாம் கொடுன்னு சொல்லி துணியெல்லாம் உருவி நிர்வாணமாக வெளியே தள்ளிடுவான். அந்த வீதியில் வெளில தள்ளி விட்டுருவான். அவள் அவன் பையனை வீசினது பையன் போய் ஒரு கல்லில் விழுந்து மண்டை உடஞ்சிரும் அந்த பையனுக்கு. இந்த பொண்ணு ஓடி போய் அவனை எடுப்பான். அவன் வந்து இவன் சேலையெல்லாம் விழுந்து பையனை இப்படி மாறுபோட வச்சுக்குவான். அந்த கதையில் அந்த அம்மா எழுதியிருக்காங்க. அதாவது அந்த பையனோட நெத்தியிலிருந்து வழிஞ்ச ரத்தம் வந்து இந்த பொண்ணோட முன் முன்பகுதிக்கெல்லாம் ஆடையாக மாறிக்கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லி, பின்பகுதியெல்லாம் அந்த வீதியில் இருக்கிற மணல் ஒட்டி ஆடையாக மாறுகிறது, சுற்றி இருந்த மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு எழுதுவோம். அப்படி ஒரு ஒரு கொடுமையான சூழலில் இந்த பொண்ணை அப்படி தள்ளி விட்டுருவாங்க. இந்த கதை இங்கே தள்ளிட்டு இது ரிவர்ஸில் வந்ததுன்னு நான் உங்களுக்கு ஃபார்வேர்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷம் அந்த பொண்ணு அந்த பையனை தூக்கிட்டு வேறு பக்கம் போயிடுவான் போயிடும். ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து திரும்பி வந்து ச வெளியில் வாசலில் க சத்தம் கேட்குது, மரகதம் மரகதம் கதவு திறமா அப்படின்னு. யாருன்னு எட்டி பார்த்தா புருஷங்காரன் நிற்கிறான். ஒரு பக்கம் ஒரு காலில் ஏதோ அடிபட்டுருச்சு, ஒரு கால் ஊனிட்டு வந்திருக்கான். இடையில நிறைய விஷயங்கள் அவள் கேள்விப்படுறான். அவங்க மாமியார் உடம்பு சரியில்லாம செத்து போயிட்டான், அவங்க நாத்தனார் வந்து வேற ஒருத்தரை நம்பி போய் வாழ்க்கையை இழந்து திரும்பி வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டான் அப்படின்ட்டு இவன் கணவனும் வந்து இப்போ வேறு வழியே இல்லை, யாராவது இருந்தால் தான் போகணும் அப்படின்னு சொல்லி இவளை தேடி வரான். இவளும் இவன் மகனை வளர்த்திட்டு இருக்கிறான். மகன் ஒரு பதிமூணு வயசில் போனோம், பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது வயசாகி ஒரு வாலிபனாக நிற்கிறான். அவன் வேலைக்கு போகிறான், இவளும் வேலைக்கு போகிறான். ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த கணவன் வர்றான். வந்து என்னை இப்படி எப்படியாவது ஏற்றுக்குமா, நான் வந்து செஞ்சது தப்பு தான், நான் பயங்கர துரோகம் பண்ணேன், உனக்கு எல்லாமே பண்ணேன், இப்போ வந்து நான் கெட்டு போய் வந்திருக்கிறேன், நான் மன்னிச்சுக்கோ ஏற்றுன்னு சொல்லிக்க ஏற்றுக்கான்னு கேட்டு வாசலில் நிற்பான். இந்த பையன் உள்ளேருந்து வருவா, யாருமா அது க வெளியில் சத்தம் போடுறாங்க அப்படின்னு எட்டி பார்ப்பான். அந்த பையனை பார்த்தே அவனுக்கு அப்பனுக்கு தெரிஞ்சிடும், என்ன மாதிரியே இருக்கானே, சின்ன வயசில் நான் இருந்த மாதிரியே இருக்கானே, நான் பெற்ற மகன்டா நீயே, அம்மாட்ட சொல்லி வர சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லுவான் வெளியிருந்து. மகன் வந்து உள்ள அம்மா பார்ப்பான். அம்மா அப்படியே நேராக போய் அந்த சாமி படத்துக்கிட்ட போவான். அந்த விளக்கு ஒன்று இருக்கு, எடுத்து தீபத்தை பற்ற வச்சுட்டு சாமி கும்பிட்டு தாலி கழட்டி கையில் கொடுத்து போக சொல்லிடுறான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவான். அதுதான் கதை, அதோட முடிவு. வடு ஒரு பெண் வந்து எங்கே ஒரு ஒரு தைரியமான முடிவை அல்லது எந்த சூழலில் எடுக்கிறா, பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்தாலும் ஸோ மன்னிச்சு போ அப்படிங்கிறது இல்லை, அவளோட அவளோட வைராக்கியம் அதை விடவே இல்லை அப்படிங்கிற ஒரு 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 கதை வந்து ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவாக இருந்து படித்த அது ரொம்ப சுவாரஸ்யமாக நமக்கு வந்து பிடிச்சிருந்தது கதை. அப்புறம் இது இது இல்லாமல் அடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாரி வெறுப்புன்னு ஒரு கதை. வெறுப்புங்கிற என்ன, இப்போ கல் கல்வி பற்றி எழுதியிருக்காங்க. கல்வி வந்து இப்போ இன்றைக்கி எல்லாருமே கல்வி இம்பார்ட்டன்ட் சொல்கிறோம். அதை வந்து கல்வி இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு சொல்ல, பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சரி தான் சொல்கிறோம். அந்த கல்வி வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தைக்கு திணிக்கிறாங்க, திகட்டுற அளவுக்கு கொடுக்குறாங்க. காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும், அஞ்சு மணிக்குள்ளே இங்கே முடிக்கணும், ஹோம் ஒர்க் முடிக்கணும், அப்புறம் ஏழு மணிக்கு ஸ்பெஷல் கிளாஸ் போகணும், ஒன்பது மணிக்கு வந்து பள்ளிக்கூடம் போகணும், சாயங்காலம் வந்து டியூஷன் போகணும். இப்படி எதுக்குன்னா நீ ஃபஸ்ட்டு மார்க் வரணும், வந்து இந்த ஜில்லாவில் நீ தான் முதல் பேராக எடுக்கணும், நீ தான் கலெக்டர் வேலைக்கு போகணும்னு இவங்களோட ஆசைகளை தோணுறாங்க. எல்லா சௌகரியம் செஞ்சு கொடுக்குறாங்க, எல்லா வசதியும் இருக்கிறாங்க. அந்த பையன் படிக்கிறான், படித்து அஞ்சு ரேங்க்குள்ளேயே வர்றான். ஒன்றும் நாலாவது வர்றான், இல்லைன்னா மூணாவது வரான், இல்லைன்னா அஞ்சாவது வரான். இவங்க வந்து அந்த ரேங்க் வந்த அன்னைக்கு பிடிச்சி பயங்கரமாக அவனை பேசுவாங்க, திட்டுவாங்க. ரொம்ப ஒரே பையன்தான், அவங்கள அவ்வளவு கொடுமைப்படுத்துனாங்க. ஆனாலும் வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. படிக்கணும் படிக்கணும், யார் வந்தாலும் என் பையன் நல்லா படிப்பானுங்க, ஃபஸ்ட் ரேங்க் இந்த தடவை வாங்கிடுவானுங்க இப்படின்னு சொல்லி சொல்லி அவனுக்கு இதை கேட்டு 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 திகட்டியே போச்சு. நான் மற்றவங்கள மாதிரியெல்லாம் நான் விளையாடவே முடியாதா, சாரி முடிச்சிடறேன் ரெண்டு நிமிஷம், மற்றவங்கள மாதிரியெல்லாம் நான் விளையாடவே முடியாதா, என்ன இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் திரும்பி போவான். முடிஞ்ச வரைக்கும் அவனும் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். எல்லாம் எத்தனை பேர் ரோட்டில் விளையாடுறாங்க. அவங்க அப்பா வந்து அவன் தம்பி பையனை எப்படி கூப்பிட்டு போகிறா சந்தோஷமாக, ஒரு சினிமாவுக்கு போகிறாங்க, ஒரு ஒரு பார்க்கு பூங்கான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க, நல்ல மனம் விட்டு விளையாடுறதுக்கு போய் பேசுகிறாங்க. பட் நமக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களேன்ட்டு அவன் வந்து, ஏன்னா இவங்க நினைக்கிறாங்க பொறுப்புள்ள வ பையனாக வளர்ந்தா தான் பின்னால் நல்லா இருக்க முடியும், நம்ம வந்து நம்ம பேர் நிலை நிலச்சி நிற்கணும், இவங்க பையன் வந்து இவ்வளோ வந்துட்டான்னு எனக்கு வந்து பேர் வேணும், மார்க் வேணும், மொதல் மார்க் எடுத்துரு தம்பி, மொதல் மார்க் எடுத்துன்னு ரெண்டு பேரும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான், ஒரு பரீட்சையில் போய் எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட்டு பார்ப்பான், மார்க்கில் எப்பவும் போல் மூணாவது மார்க் வந்திருக்கும். என்ன உடனே தெரியல, எங்காவது ஓடி போயிடலாமா, இப்படியே இருந்து வீட்டுக்கு போயிருக்க இல்லை, வீட்டுக்கு போனால் நீ மறுபடியும் டார்ச்சர் பண்ணுவாங்க, எங்காவது ஓடி போயிடலாமான்னு யோசிக்கிறவன் ஓடி போனால் கூட இவங்க எப்படி கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சி திரும்பி கூட்டிகிட்டு வந்து கொடுமைப்படுத்துவாங்களே, என்ன பண்ணலாம், நம்ம இந்த உலகத்தை விட்டே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு மருந்தை வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே போய் குடிச்சிட்டு கதவை தாள் போட்டு, மருந்து குடிக்க மாட்டான் சார், தூக்கில் வந்து தொங்கிடுவான். வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்தி வெளியில் எங்கேயோ பையன் வந்தால் ஒன்றும் வள்ளியை வள்ளியை கூப்பிட சத்தம் போட சத்தம் போட்டு சத்தம் போடுவாங்க. அப்புறம் கடைசியில் உடச்சி போய் பார்த்தா பையன் வந்து தூக்கில் மாட்டி இறந்துருவான். அப்போ இறந்து எடுத்து வச்சு திரும்பி வெளியில் வச்சு அழுகும்போது கூட ஐயோ என் பையன் நல்லா படிப்பானே, நல்லா கலெக்டர் ஆகணும், இப்படி இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லி மறுபடியும். ஸோ அவங்களோட ஒரு பக்கம் அறியாமல், இன்னொரு பக்கம் திகட்ட திகட்ட அந்த படிப்புங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப தள்ளி போனதுனால இப்படி இந்த கதைகள் நான் சொல்லுவதற்கு ஒரு ஒரு என்னென்னா, நான் சொன்னது ஒரு ஒரு இருபது முப்பது சதவீதம் மட்டும்தான். படிக்கும்போது நீங்கள் இதில் முது முழுமையாக உங்களால் வந்து இதில் பயணம் செய்ய முடியும். அவ்வளவு எளிமையான சொற்கள் நம்மளோட யதார்த்தமான ஒரு மொழியில் தான் நடைமுறையில் தான் எழுதியிருக்காங்க. அதனால் இந்த படல் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை எல்லாரும் அவசியம் வாங்கி படிங்க. கடைசியாக ஒரே ஒன்றுன்னா, நம்ம ஸ்கூல்லாம் படிக்கும்போது ஆறு தன் வரலாறு கூறுதல் மாதிரி எல்லாம் எழுதிட்டு இருப்போம். இதில் வந்து சொர்க்கரதம் தன் வரலாறு கூறுதல்னு ஒன்று இருக்குது. அது மிக ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்ம வந்து இறந்தவங்களை எடுத்துகிட்டு போகிற அந்த வண்டி இருக்குது இல்லைங்களா, சொர்க்கரதம் வண்டி, அது வந்து வாழ்க்கை அது பேசுது. அது பேசுனா என்னென்னலாம் பேசும், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர், நான் எத்தனை பேர்த்த சுமந்துட்டு போகிறேன், ஆனாலும் என்ன இறந்தவனை சுமந்து கொண்டே அங்கே இறக்கிடுறேன். பட் இறந்தவனை வச்சுட்டு இங்கே சுற்றி இருக்கிறவன் புலம்புறான் பாரு, அந்த புலம்பல்களையெல்லாம் நான் தானா தாங்கிட்டு இருக்கிறேன். அதை நான் யாருக்கிட்ட சொல்கிறது, யாருக்கிட்ட வாங்குறது? எங்கிட்ட என்னை பார்த்தா சிரிக்கவே மாட்டேங்கிறானுங்க, ஒதுங்கி போயிடறானுங்க, என்னை கண்டா ப பயந்து ஓடுறாங்க. ஆனால் நான் யாருக்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லி கே கேட்டுகிட்டே அது அது சொல்லிகிட்டே இருக்கும் அதனோட வார்த்தைகளை. ஒருத்தன் சேர இறந்துருவான், என்ன இதனால் இறந்துட்டான்னு கேட்டால் இந்த மாதிரி படி படிப்பில் ஃபெயில் ஆகிட்டான், இறந்து போயிட்டியாடான்னு வச்சுங்க. ஏடா இதுக்கெல்லாமாடா செத்து போவாங்க, அடுத்த பரீட்சை எழுதுனா பாஸ் பண்ணிடலாமே அப்படின்னு சாதாரணமாக ஒரு ஒரு விடயத்தை அது சொல்லி பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். காதல் தோல்வி சொல்லி அது சொல்லும், இதுக்கு இதுக்கு எதுக்கு இதாகணும், இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தானே, நம்மளே வந்து நம்மளே நம்மளே அழிச்சிக்கிறதுக்கு இல்லையில்ல அப்படின்னு சொல்லி முதியவங்களை எத்தனையோ பேர்களை வந்து கவனிக்க ஆள் இல்லாமல் இறந்து போனவங்களை எடுத்துகிட்டு போயிடலாம் நான் பெருமையாக வந்து நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு உயிரிருந்து ஒரு ஒரு மனிதன், ஒரு சமூக சேவை செய்கிற மனிதன், இந்த மரணங்களை மட்டுமே பாவித்து கொண்டு மரணங்களுக்காக உதவி செய்கிற ஒரு மனிதன் இருந்தால் என்னென்னலாம் அவருனால சொல்ல முடியுமோ, என்னெல்லாம் பேச முடியுமோ அப்படி ஒரு விஷயத்தை இந்த சொர்க்கரதம்ங்கிற அந்த வண்டி வந்து சொல்லும். அது சொல்லுவதாக ஒரு கதை கவிதை இந்த கதை எழுதப்பட்டது. அதனால் இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ என்னால் சொல்ல முடிஞ்சது ரெண்டு மூணு கதை தான் சொல்ல முடிஞ்சது. பதினேழு கதைகள் இருக்குது, இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்குது. மார்க் பண்ணி வச்சிருந்தாலும் நேரம் பத்தாதனால நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இல்லை, வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி படியுங்கள். நீங்களும் இந்த அனுபவத்தை முழுமையாக பெறுவீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.